ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்ஸ்லி லீஃப் வச்சு ஒரு பக்கோடா செய்ய போகிறோம். அந்த பக்கோடாவுக்கு தேவையான பொருட்கள், இந்த கப்புக்கு ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இதே கப்புக்கு கால் கப்பு அரிசி மாவு, கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் வத்தல் பொடி, லீஃப் பார்ஸ்லி லீஃப் வந்து இவ்வளோ ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ பக்கோடா எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இப்போ மாவு எல்லாம் மூணு மாவையும் ஒன்றா சேர்ந்து எடுத்து வச்சுருக்கோம், சேர்த்து எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான அளவு கம்மியாக இவ்வளவு போதும் வத்தல் பொடி. உப்பும் நம்ம கம்மியாக சேர்த்துக்கிடுவோம். தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக நம்ம கரைக்கணும். பக்கோடாங்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக கரைக்கணும், ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. இப்போ கரைச்சிட்டு காமிக்கேன் உங்களுக்கு. இப்போ உப்பு காணாது, மாவு கரைச்சாச்சு. இந்த உப்புக்கு அது மாவுக்கு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூன் திரும்பியும் நான் சேர்த்துக்கிடுதேன். பாருங்கள், மாவு கரைச்சாச்சு. மாவோட தன்மை வந்து இப்படி கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜிலாம் போடுதோம் அப்படின்னா அது வந்து நல்லா திக்காக இருக்கும். தடமாக இருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் இப்படி ஒட்டும் போது அது தடவும் போது வந்து நல்லா ஒட்டிக்கிடும். லீஃப் வந்து மெல்லிசாக இருக்கும். அதனால் அந்த மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் பக்கோடா போட வந்து நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி ஆயிடக்கூடாது. இவ்வளவு தூரம் கொஞ்சம் கெட்டியாக இப்படி இவ்வளோ இந்த அளவில் இருக்கணும். இப்போ நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம பக்கோடா போட ஆரம்பிச்சிருவோம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெண்டு ரெண்டு பக்கோடாவாக போட்டு எடுப்போம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு இப்போ வந்து நான் இந்த லீஃபை வந்து இந்த பாருங்க இப்படி ஒவ்வொரு கொத்தாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாவில் முக்கி நம்ம பக்கோடாவாக போட்டு எடுக்க போகிறோம். இப்போ எப்படி பக்கோடாவாக போடுதோம் அப்படின்னு பார்ப்போம்.
பாருங்கள், இந்த இலையில வந்து இப்படி நல்லா மாவு இப்படி நல்லா முக்கி அப்போந்தான் அந்த இலையில வந்து மாவு நிற்கும். இப்படி எடுத்து அந்த எண்ணெயில் போடணும். இந்த லீஃப் வந்து உடம்புக்கு ரொம்ப சத்து. இதை சும்மாவும் அப்படி பச்சையாவேனாலும் சாப்பிடலாம். இப்போ பக்கோடா போட்டிருக்கு, வேகட்டும். வெந்ததும் மெதுவாக அதை திருப்பி மாற்றி விடணும். இதை மெதுவாக இப்படி மாற்றி விட்டு நம்ம வந்து பெரியவங்களுக்கு வந்து இதில் சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி இது கொடுக்கலாம். அது நல்லது உடம்புக்கு. சின்ன பிள்ளைங்க வந்து இந்த இலையை வந்து தனியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்படி பக்கோடாவாக போட்டு கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக வேகணும். வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக பொன்னிறம் வரணும் இன்னும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். நம்ம இதில் வத்தல் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வேறு மஞ்சள் பொடியோ வேறு எதுவும் மசாலா பொடியோ எதுவுமே சேர்க்கலை. சிக்கன் பொடி எதுவுமே சேர்க்கலை. அதே போல் நம்ம சோடா உப்பு சேர்த்தும் போடலாம். அது நல்லா புஃப்னு வரும். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து வயசானவங்களுக்கெல்லாம் சோடா உப்பு சேர்க்கக்கூடாது, அது பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சமாக நம்ம சோடா உப்பு சேர்த்தும் போடலாம். இங்கே பாருங்கள், மீதி இருக்க மாவில் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்தும் போட்டு உங்களுக்கு காமிக்கேன். இப்போ பாருங்கள், சோடா உப்பு சேர்த்துருக்கனால நல்லா அப்படி புஃப்னு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதே போல் சேர்த்தும் போடலாம், போடுங்க. தேவை இல்லைன்னா அதை விட்டுருங்க. சின்ன பிள்ளைங்க இப்படி சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுவாங்க. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும்.
இதே அளவே மாவு எல்லாம் எடுத்து மிளகா பஜ்ஜி, ஆனால் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்கிடணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்கணும், குளு குளுன்னு இருக்கணும். மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜின்னு பஜ்ஜி வகைகள் என்னன்னாலும் நம்ம போடலாம். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவே மாவு எடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோடா உப்பும் அதில் லைட்டாக கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த அளவு வந்ததும் எடுத்துடலாம். பாருங்கள், பக்கோடா ரெடி ஆகிட்டு பார்ஸ்லி லீஃப் வச்சு பக்கோடா தயார் பண்ணியாச்சு. இது வந்து சோடா உப்பு சேர்க்காதது, இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதுவும் செய்து காமிக்கிறதுக்காக தான் இதை கொஞ்சம் ஒரு தடவை நான் போடாமல் செய்தேன். இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இதே அளவுலேயே செய்யுங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு கால் கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் சேர்த்து வத்தப்பொடியெல்லாம் சேர்த்து செய்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து டேஸ்ட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.